இங்க வாங்குறது பின்னாடி.
நம்மளுக்கு கொஞ்சம் Gas problem.
ஆமாண்டா.
ஏன் இப்படி உனக்கு அம்மா இல்லைன்னு சொல்றாங்க.
நாத்து வாங்குதப்பா, இது எப்படி அடக்குற மாதிரிப்பா.
வந்து வராங்க இரு.
அரே அப்புசு.
வாடா வாடா வாடா. ஐயா
ஆ
வணக்கங்க.
ஆ சுகமேறா சுகமேற சுகமேறா.
பாப்பா பாப்பா.
உங்களுக்கு என்ன ஊருங்க?
நம்ம வந்து நம்ம நாடு மருநகர்.
மதுரை நகர்.
ஆமா, மருநகர்.
இங்க பொண்ணுங்க பேசிட்டு
ஆ அடே அம்பி, கால் தண்ணி வந்துருக்கண்டா.
பேச வேணாம்
அப்படியா?
ஆமாண்டா
பேச வேணாம் சொல்லுங்க.
ஆமாண்டா.
சரி, வந்துட்டா பொண்ணு பாத்தியா?
ஆமா, பொண்ணை பார்த்தா என்ன சேவமா இருக்கா? சூப்பர் சூப்பர் பீங்களே.
சூப்பரு.
போடுறது.
அடே அம்பி,
பொண்ணு உங்க ஐயர் கேட்கறதுக்கே உண்டு வந்து
அடே அம்பி, அம்மா ஐயருதான். அம்மா பார்த்துட்டு தான்டா.
எதுன்றா
இல்ல
அதெல்லாம் பேசக்கூடாது.
அம்பி அது.
சரி, பொண்ணு பாத்தியா?
ஆ அடே அம்பி, பொண்ணு பார்த்தா சேவமா இருக்கா? என்ன இல்ல.
உங்க அம்மா தாலி கை போட்டா இருக்கா? இங்க தாமரை மாத்தத்துக்கு ரெண்டு பையன் வாங்கினு வந்து கேட்டு அத்தை எடுத்து சனாரியாடாடு விட்டா இருக்குமா எங்க பொண்ணு வாழ்க்கை? ஆ இதோட பிய சொல்ற போய்.
அடே அம்பி, அதுலடா நாங்க வந்து நம்ம மானுஷ பூசிக்க மாட்டோம்.
இப்படி ஒரு பழம் இப்படி ஒரு பழம் கொடுத்தா நல்லா இருக்கும்.
ஆஹா,
ஒன்லி பால் பழம் பழக்கம்டா. அதை மட்டும் தான் பூசிப்போம்.
சரி சரி, சாப்பிட்டு சாப்பிட்டு.
ஆ சரிடா.
சரியா, இந்தா வந்துட்டீங்க.
ஆ ஆமாண்டா.
தாகத்துக்கு தண்ணி சாப்பிட்டு.
தண்ணியா? டேய், அட கோத்தா திருவண்ணாமலை முட்டை, நீ என்ன ஜாதியோ, நீ என்ன கோத்திரமோ, உங்க அம்மா உன்னை யாராவது பெத்தாலோ,
கடவுள் எங்க அம்மா வரவுக்கு போறோம் பேத்து போட்டு
உன் பெத்தாலோ, யார் பார்த்தாங்க? நான் போய் உங்க வீட்டுல யாருலமா தண்ணி டேய் ஓட்ட போடா.
சுத்தமான ஐயா
இருடா இருடா.
உன்னை பார்த்தா ஏய்
பத்தம்
அடே அம்பி, நாங்க ஐயர் நீ சூத்திரமா?
ஐயரா நீ? ஆஹா,
ஆமாண்டா. வேற மாதிரி ரோல் ரோல் பண்ணிட்டு.
இந்தா தண்ணி சாப்பிடு சாப்பிட்டு சாப்பிடு.
அடே அம்பி, போயிட்டா? ஏண்டா சொம்பு ரொம்ப வீக்கா இருக்கு. சொம்பு
ஏங்க ஏதோ எங்க வீட்டுல இருக்கிறதுக்கு கொடுக்குறேங்க, சாப்பிடுங்க.
ஏய், நாங்க இந்த சொம்பெல்லாம் அருந்த மாட்டோம். ஜனம் பெரிய சொம்பு தங்கத்தோட பாரு, அந்த அருந்துவோம்.
ஆ நீங்க
ஏன்னா நாங்க ஐயர்வாள்ரா. ஆமா.
ஐயர்வா அங்க எவ்வளோ எவ்வளோ வாரி வச்சுன்னு சொன்னாரு. ஐயர்வான்ற அந்த ஐயருக்குன்னா கொஞ்சம் மரியாதை கொடுறான்.
நோ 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 நோ.
சரி, சாப்பிடு.
ஏன் தம்பி அறுந்துட்டா?
ஆ சாப்பிட்டு சாப்பிடு.
அடே ததரி நன்ன ததரி நன்ன. ஆ என்னடா டேய் டேய்
உன்னை நான் என்ன செஞ்சுட்டேன்? தண்ணி சாப்பிட்றானாக்கா ராகு ஏற்றிக்கிறேன்.
இதோ பாரு கிருஷ்ணா. இதா இதா. அடே கிருஷ்ணு, நாங்க வேதத்தை ஓதுவோம்டா. நாங்க ஐர்வாள், நாங்க ஐர்வாள், நீங்க சூத்திரமா.
எப்படியா பையன் உனக்கு ஏதோ பெருமை நல்லா வாங்கிட்டு தான் போக போறேன்.
அடே அம்பி அடுத்தா ஏண்டா டைம் ஆகுதுடா, வீட்டில் எவ்வளோ வேலை இருக்கு.
ஆ சாப்பிடு சாப்பிடு, டைம் ஆகுது, சாப்பிடு. ஆ சாப்பிடு சாப்பிடு.
ஏண்டா அம்பி, ஆமா நம்ம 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 வீட்டில் நம்ம சம்சாரம் எப்படி இருக்கு? நல்லா இருக்காடா? நல்லா இருக்கா? மஞ்சள் பொம்மிடா. ஏண்டா நம்ம நம்ம இதா இதா பாரு வயிற்று. ஐயோ ஐயோ போச்சுடா போச்சுடா உங்க ஓத்தரா. டேய் புளிய மரம் முட்டை.
என் முன்னாடி மஞ்சளா பொண்ணு கேட்கறதுக்கு இல்லையா? வந்த தேவையா பையன் சாப்பிட்டு.
ஏய் அபிஷு
தாம்பரத்தை மாத்திரனாக்கா பொண்டாட்டி கேட்டுட்டேன்.
இருடா இருடா இருடா. அடே அம்பி அர்த்தா
ஆ சாப்பிட்டு சாப்பிடு. ஆ
காட்டுக்கு போனே.
டேய் டேய், செல்லுல எடுக்கிறாங்க, ஆட்டம் கட்ட கொடுத்தா ஆபீஸ்ல போறான்.
கண்மணி அஞ்சி
இரு.
ஏந்து பாடுறேன். காண்டு போயிடுக்குது காண்டு.
எங்க அப்பா ஹரிச்சந்திர அவ்வளோ பேர் போனவர்.
யாரு?
எண்ணெய் குளத்து பத்து பண்ணாக்கா தமிழ்நாடு சொல்லும்.
ஆமா ஆமாண்டா. ஆ
அதே மாதிரி ஐயா சந்திரமேனி பேர் போனவர். இந்த ராகத்தை கேட்டு அவங்க நிற்கிற இடத்துல அப்படியே என்ன பையன் ஐயா ஆயிடு போட்டாங்க.
ஒண்ணு ஏன்டா அப்படி போகும்?
ஆ
உனக்கு ஏன்டா தலையை?
அடே கிருஷ்ணா, நாங்க ஐர்வாணி.
அவரே பிச்சை
கிருஷ்ணா இல்ல, நாங்க ஐர்வாணிக்கு சூத்திரவாள்.
அவரே பிச்சைனா
ஆமாண்டா. அடே அம்பி அடுத்தடா.
சாப்பிடு சாப்பிடுங்க.
அடே தெரியலையே.
ஏன்டா கை விடுறது?
ஆ பகல்ல அங்கே போறான்ல.
ஆஹா.